தந்தை, மகன், தூய ஆவியாரின் பேராலே ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே மரியமாதா தொலைக்காட்சியின் வழியாக உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மரியமாதா தொலைக்காட்சி எடுக்கின்ற பெரும் முயற்சியாக இதை பார்க்கிறேன். அக்டோபர் மாதம் என்றாலே ஜெபமாலை அன்னை மாதமாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஜெபமாலை அன்னை மாதாவினுடைய விழா நாட்களை மையப்படுத்தி தினம்தோறும் ஒரு அன்னை பெயரிலே அன்னையை பற்றி சிந்திப்பதற்கான ஒரு சிந்தனை கருவியாக மரிய மாதா தொலைக்காட்சி ஒவ்வொரு நாளும் அழகான சிந்தனையை நமக்கு தருகின்றது. இன்றைய நாளிலே மரிய மாதா தொலைக்காட்சி சிந்திப்பதற்காக நம்மை அழைப்பது ஜெபமாலை அன்னையை பற்றி. ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கிடையே மிகப்பெரிய போர் ஏற்பட்டது. அந்த போர் கடும் போராக மாறி பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற வேளையிலே கிறிஸ்தவர்கள் ஒன்று திரண்டு ரோமை நகரில் இருக்கின்ற புனித பேதுரு சதுக்கத்தில் கைகளிலே ஜெபமாலையை ஏந்தி மிக உருக்கத்தோடு அன்னை மரியாளிடம் ஜெபித்தார்கள். அவர்கள் ஜெபிக்க ஜெபிக்க இறை வல்லமையால் தூண்டப்பட்டு அங்கே மிகப்பெரிய வெற்றியை பெற்றார்கள். இதற்கு அடிப்படை காரணம் நாங்கள் ஜெபமாலை ஜெபித்ததுதான் என்பதை மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். எனவே ஜெபமாலை அன்னைதான் இந்த வெற்றியை நமக்கு பெற்று தந்திருக்கிறாள் என்று உளப்பூர்வமாக நம்பினார்கள். எனவேதான் அன்றைய திருத்தந்தையாக இருந்த ஐந்தாம் பவுல் இந்த விழாவை வெற்றியின் விழாவாக கொண்டாட பணித்தார்.
இந்த ஜெபமாலை ஜெபிக்கின்ற பழக்கமானது பதிமூன்றாம் நூற்றாண்டிலிருந்தே தொடங்கியதாக வரலாற்று பூர்வமான ஆய்வு நமக்கு கற்றுத்தருகின்றது. இயேசு கிறிஸ்துடைய இறைத்தன்மைக்கு எதிரான அல்பேனியஸ் என்கின்ற தப்பறை கோட்பாடுகள் பரவி வந்த சூழ்நிலையில் அந்த தப்பறை கோட்பாடை எதிர்த்து முழக்கமிட்டவர்தான் தோம்னிக், அதாவது சாமிநாதர் என்று நாம் அழைக்கின்றோம். அவர் இந்த தப்பறை கொள்கைக்கு எதிராக போராடி வந்தார். ஆனால் அவரால் வெற்றி கொள்ள முடியவில்லை. எனவே அவர் காட்டுக்கு செல்கிறார், கடும் தவம் புரிகிறார். மூன்றாம் நாள் அன்னை மரியா அவருக்கு காட்சி கொடுத்து ஜெபமாலையை கையில் கொடுத்து, நீ இதை உறுதியோடு பற்றிக்கொள், ஜெபம் செய், வெற்றி நிச்சயம் கிடைக்கும் என்ற வாக்குறுதியை கொடுக்க, அந்த ஜெபமாலையை பெற்றுக்கொண்டவராய் இல்லம் திரும்பி ஜெபமாலையை கரங்களிலே ஏந்தி ஜெபித்து வந்தார். யாரெல்லாம் இயேசுடைய இறைத்தன்மைக்கு எதிராக தப்பறை கோட்பாடுகளை வெளியிட்டு அதை பின்பற்றினார்களோ அவர்களெல்லாம் மனம் திரும்பினார்கள். இந்த ஜெபமாலையுடைய பக்தி முயற்சியை அவர்களும் பின்பற்றி பலருக்கும் பரப்பினார்கள். அப்பொழுதுதான் ஆலன் ரோச் என்பவர்தான் இந்த ஜெபமாலை பக்தியை பல மக்களுக்கு எடுத்து சொன்ன பெருமை அவரையே சாரும். ஜெபமாலை ஜெபிப்பதனால் வருகின்ற நன்மைத்தனங்களை எடுத்து சென்றவரும் அவர்தான். இந்த இஸ்லாமியருக்கு எதிரான இந்த போர்க்களத்திலே வெற்றி கண்டதை அடித்து பல மக்களும் ஜெபமாலை ஜெபிக்கின்ற பழக்கத்தை தங்கள் மூச்சோடு கலந்த ஒன்றாக எடுத்து சென்றார்கள். எனவேதான் ஆயிரத்தி எழுநூற்றி பதினைந்தாம் ஆண்டு திரு அவையினுடைய அட்டவணையில் இந்த விழா சேர்க்கப்பட்டது. பலவிதமான விமர்சனங்கள் வந்தது. இந்த ஜெபமாலையை யார் ஜெபிப்பது? பெரியவர்கள் ஜெபிப்பதா, சிறியவர்கள் ஜெபிப்பதா, அல்ல முதியவர்கள் ஜெபிப்பதா என்று பலவிதமான கேள்விகள் வந்த பொழுது இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் கொடுக்கின்ற விதமாக இரண்டு காட்சிகள் நம் கண்முன்னே வைக்கப்படுகின்றன. அன்புக்கினியவர்களே, முதல் காட்சியாக லூர்து நகரிலே புனித பெர்னதத்துக்கு காட்சி கொடுத்த பொழுது இந்த ஜெபமாலையை கொடுத்து ஜெபிக்க சொன்னார் நம்முடைய அன்னை. எனவே அதை எண்பித்து காட்டுகிறது, அன்னை மரியாள் ஜெபமாலையின் அன்னை என்பதை சுட்டி காட்டுகின்றது. அதே போன்று பாத்திமா நகரிலே அவர் ஜெசிந்தா, பிரான்சிஸ்கா, மரியா இவர்களுக்கு காட்சி கொடுக்கின்ற பொழுதும் இந்த ஜெபமாலையை சொல்லி ஜெபித்ததாக வரலாறு சொல்கிறது. எனவே இது ஒரு சிலருக்கு மட்டும் உரித்தானது அல்ல, எல்லா மக்களும் ஜெபிக்கின்ற மாபெரும் ஆயுதம்தான் இந்த ஜெபமாலை என்பதை இந்த சாட்சிகள் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. எனவேதான் அப்பொழுது திருத்தந்தையாய் இருந்த ஆறாம் பவுல் அக்டோபர் ஏழாம் தேதி ஜெபமாலை அன்னையினுடைய விழாவாக திரு அவையிலே கொண்டாடுவதற்காக பணித்தார். ஜெபமாலை என்பது ஏதோ ஒரு ஜெபத்தை மீண்டும் மீண்டும் சொல்கிறோம் என்பது அல்ல. ஜெபமாலை ஜெபிக்கின்ற பொழுது நாம் இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பு, வளர்ப்பு, இறப்பு, உயிர்ப்பு ஆகியவற்றை மரியன்னையோடு இணைந்து நாம் ஜெபிக்கிறோம் என்று அர்த்தம். எனவே இயேசு கிறிஸ்துவுடைய பணி வாழ்வு முழுவதையும் நாம் தியானிக்கின்ற விதமாக இந்த ஜெபமாலை அமைந்திருக்கின்றது. ஜெபமாலையை சொல்லி ஜெபிக்கின்ற பொழுது நம் ஐம்புலன்களையும் அது கட்டுப்படுத்துகின்ற ஒரு கருவியாக இருந்து அது ஒரு சிறந்த பக்தி முயற்சிக்கு நம்மை அழைத்து செல்வதாக அது இருப்பதை பார்க்க முடிகின்றது. இந்த ஜெபமாலையை பற்றி பல்வேறு விதமான புனிதர்கள் தங்களுடைய வாழ்க்கை அனுபவத்தை எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். ஜெபமாலை ஜெபிப்பதனால் தாங்கள் பெற்ற நன்மைகள் ஏராளம் ஏராளம் என்று சொல்லுகின்றார்கள். பனிரெண்டாம் பத்திநாத தன்னுடைய வாழ்க்கையில் ஜெபமாலையை பற்றி சொல்லுகின்ற வேளையில், இந்த ஜெபமாலையை ஜெபிக்கின்ற பொழுது இறை அருள் நம்மை நம்முள் பொங்கி எழ செய்கிறது என்றும், இந்த ஜெபமாலை ஜெபிப்பது என்பது இறை அருளை பெற்றுத் தருகின்ற வாய்க்கால் எனவும், இந்த ஜெபமாலையை சொல்லி ஜெபிக்கின்ற பொழுது இயேசு கற்றுத்தந்த ஜெபத்தை நாம் நினைவு கூறுகிறோம் என்றும், இயேசு கிறிஸ்துவுடைய பாடுகள், பிறப்பு, உயிர்ப்பு இவற்றை நினைவு கூறுகிறோம் என்றும், அது மட்டுமல்ல அன்னை மரியாளுக்கு வானதூதர் சொன்ன மங்கள வார்த்தையை நினைவு கூறுகிறோம் என்று அவர் நமக்கு எடுத்து காட்டுகின்றார். எனவே ஜெபமாலை ஜெபிக்கின்ற பொழுது நாம் நிறைய பலன்களை பெற்றுக்கொள்ளுகிறோம் என்பதிலே எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. எனவே நாமும் ஜெபமாலை மாதத்திலே இருக்கின்றோம். ஜெபமாலை அன்னையை புகழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வேளையில் உண்மையிலே கரங்களிலே ஜெபமாலையை ஏந்துகின்ற பொழுது உள் மன உணர்வோடு நாம் ஜெபிக்கிறோமா?
இன்று விழா கொண்டாடுகிற இந்த நாளில் இந்த ஜெபமாலை நமக்கு வெற்றியையும் ஜெயத்தையும் தரும் என நம்புகிறோமா? இந்த ஜெபமாலை ஜெபிக்கிறதுனால் நமக்கு ஏராளமான நிறை பலன்கள் கிடைக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ளுகிறோமா? இந்த விழா நம் ஒவ்வொருவருக்கும் உணர்த்துகின்ற செய்தி என்ன என்பதை நாம் நினைவு கூர்ந்து நாம் இதை நிறைவு செய்யலாம் என்று நினைக்கின்றேன். மானுடர்களை மீட்க வானதூதர் விடுகின்ற வடம்தான் ஜெபமாலை என்று வீரமாமுனிவர் சொல்லுகிறார். ஜெபமாலை ஜெபிக்கின்ற பொழுது மீட்பு என்பது நிச்சயம். எனவே ஜெபமாலையை ஜெபிக்கின்ற பொழுது பொருள் உணர்ந்து பக்தியோடு மறை உண்மைகளோடு மரியன்னோடு இணைந்து இயேசுனுடைய வாழ்க்கையை நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது அபரிதவிதமான அருள் ஆசீரை நாம் பெறுகின்றோம். அயர்லாந்து நாட்டை சார்ந்த பேட்ரிக் பேடன் என்பவர் காச நோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். நுரையீரல் முழுவதுமாக பாதிக்கப்பட்டிருந்தது. அப்பொழுது அவருடைய சகோதரருடைய தூண்டுதலால் அவள் சொன்னாள், ஜெபமாலை அன்னையை பற்றிக்கொள் அண்ணா, அவள் உன்னை பாதுகாப்பாள், தாங்கிக் கொள்வாள் என்று சொன்னாள். அன்றிலிருந்து அவர் மரியன்னின் மீது பக்தி கொண்டு அன்றாடம் இந்த ஜெபமாலையை ஜெபித்து வந்தார். ஜெபமாலையை ஜெபிக்க ஜெபிக்க உடல் வலு பெற்றதை அவர் உணர்ந்தார். பூரணமான சுகத்தை அடைந்தார். மருத்துவர்களெல்லாம் அசந்து போனார்கள். இது எப்படி சாத்தியம், எப்படி நிகழ்ந்தது என்றெல்லாம் அவர்கள் நினைத்து பார்க்கின்ற பொழுது அவர் பகிர்ந்து கொண்டார், என்னுடைய மருந்தே இந்த ஜெபமாலை. இந்த ஜெபமாலையை ஜெபித்ததனால்தான் எனக்கு சுகம் கிடைத்தது என்று அவர் சான்று பகிர்ந்தார். எனவே அன்னை மரியாள் இறைவனிடத்தில் நமக்காக பரிந்து பேசி எல்லா வரங்களையும் பெற்று தருகின்றவளாக அவள் இருப்பதை பார்க்க முடிகிறது. எனவே அன்னை மரியின் மீது ஆழ்ந்த மரியாதையும் வணக்கத்தையும் செலுத்துகின்ற மக்களாக நாம் ஒவ்வொருவரும் மாற வேண்டும் என்பதுதான். ஜெபமாலையை ஜெபிக்கிற பொழுது தன் ஒரே மகனுடைய சகோதர சகோதரிகளாக மாறக்கூடிய பாக்கியத்தை கடவுள் நமக்கு தருகிறார்.
ஜெபமாலையை ஜெபிக்கின்ற பொழுது தீமை நம்மை அணுகாது. ஜெபமாலை ஜெபிக்கிற பொழுது நிறை அமைதி கிடைக்கும். ஜெபமாலை ஜெபிக்கின்ற பொழுது உத்தரஸ்தலத்தில் வேதனைப்படாத இன்ப நிலைக்கு இறைவன் அழைத்து செல்வார். ஜெபமாலை ஜெபிக்கிற பொழுது நம் வாழ்வு வளமை அடைகிறது. ஜெபமாலை ஜெபிக்கிற பொழுது நல்லொழுக்கத்தில் நாம் வளர முடியும். ஜெபமாலை நம்மை விண்ணகத்திற்கு அழைத்து செல்லுகின்ற திறவுகோலாக இருக்கும். ஜெபமாலை ஜெபிக்கின்ற பொழுது இறை அருளை சிறப்பாக பெற்றுக்கொள்ள முடியும். எனவே அத்தகைய அருள் வளங்களை இந்த ஜெபமாலை நமக்கு தருகின்றது. எனவே அதை நமக்கு வழங்கிய அன்னையை நன்றியோடு நினைத்து பார்ப்போம். அந்த அன்னை இறை அருளால் நிறைந்தவள். நம் அன்னை மிகச்சிறந்த ஒரு அன்னை. அவள் எழிலோவியம். அவள் நம் வாழ்வில் அங்கமாக இருக்கிறாள். எல்லா சூழ்நிலைகளிலும் துணை வருகிறார். தாய் தன் பிள்ளையை தேற்றுவதைப் போல அனுதினம் தேற்றுகின்ற தாயாக அவள் இருக்கிறாள். எனவே பெரு மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிற இந்த ஜெபமாலை அன்னை விழாவில் நாம் ஒரு முடிவெடுப்போமா? எத்தனை இல்லங்களில் உண்மையிலே ஜெபமாலை சொல்லுகிறீர்கள்? இன்றைய நவீன காலகட்டத்தில் ஜெபிப்பதெல்லாம் தேவையா என்ற உணர்வோடு எத்தனை பேர் இருக்கிறோம்? உண்மையிலே குடும்பம் இறை அருளினுடைய வாய்க்கால் என்பதை உணர்ந்திருக்கிறோமா? இன்றைய இருக்கக்கூடிய தொலைத்தொடர்பு சாதனங்களில் மூழ்கி கிடக்கிறோமா? அல்லது இதை ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு அன்னை ஜெபமாலை அன்னையினுடைய விழாவில் என்னுடைய இல்லத்திலே தினம்தோறும் நாங்கள் ஜெபமாலை ஜெபிக்கிற நல்ல குடும்பங்களாக உருமாறுவோம். அன்னையே, எங்களுக்கு உமது அருளை தாரும் என்று நிறைவாக கேட்போம். அன்னை மரியானுடைய பரிந்து பேசுதல் நமக்கு நிறைவாக கிடைக்கட்டும். இந்த அன்னை மரியை பற்றிய சிந்தனையை வழங்குகின்ற இந்த மரிய மாதா தொலைக்காட்சியை அன்னை மரியாள் தொடர்ந்து ஆசீர்வதிக்கவும். இதன் வழியாக நீங்கள் அன்னையை பற்றிய செய்தியை அறிந்து கொள்ள இறைவன் இதை சிறந்த ஊடகமாக இந்த மரிய மாதா தொலைக்காட்சியை பயன்படுத்துவார். தினம்தோறும் மரிய மாதா தொலைக்காட்சியை பாருங்கள். அங்கே வழங்கக்கூடிய அருள்வாழ்வு சிந்தனைகளை உள்வாங்குங்கள். அதன்படி உங்களை வாழ்க்கை அமைத்துக் கொள்ளுங்கள். இறைவன் அன்னை மரியாள் வழியாக உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.